ஒண்ணுமே எதிர்பார்க்காம பையனை அழைச்சிட்டு போயிடுறேங்கிறியா?
అబ్బా, ఒక్క నిమిషం ఆగండి మీరు. చిన్న, నువ్వు వెళ్ళి బ్యాగ్ எடுத்துட்டு వా. ఇది చిన్నాவோட నాన్న నా కోసం వైజాగ్లో వాంగి கொடுத்த கெஸ்ட் ஹவுஸோட டாக்குமெண்ட்ஸ். அடிக்ஷன் சென்டர்ல இருந்து வந்த உடனே என் பேர்ல மாத்தி தரேன்னு చెప్పారు. இதோட வேல்யூ 6 கோடி ரூபா. இது கூட எனக்கு வேண்டாம். என் புள்ளைக்கு ఒక ஃபேமிலி కావాలి. ఇదిగోండి.
அப்பா, வெரி அத்தன்டிக். பத்திரம் கரெக்டாக தான்ப்பா இருக்குது. இன்ஃபேக்ட் இதில் மதிப்பு 6 கோடின்னு போட்டிருக்கு. ஆனால் டு my knowledge அது 6 க்ரோஸையும் தாண்டுன்னு நினைக்கிறேன்.
6 கோடியா? அந்த மனுஷன் எனக்கு 6000 ரூபாயில ஒரு பட்டு புடவை கூட எடுத்து கொடுத்தது இல்ல. ஆனா இவளுக்கு 6 கோடியில பங்களா. நல்லா இருக்கு.
டேய் சந்தோஷ், என்னடா சொல்ற? அவங்ககிட்ட ஏதுடா அவ்வளவு பணம்?
பெரியப்பா, அவன் பெரிய திருடன்.
தெரியல.
இப்பதானே ஒண்ணு ஒண்ணா வெளில வருது. இன்னும் இந்த வீட்ல இருந்து என்னெல்லாம் திருடி இருக்கானோ.
சந்தோஷ் கொடுங்க.
இதுதான் சின்னமாமா வைசாக்ல உங்களுக்காக வாங்கினதா?
అవును భారతి.
ம், இருக்கட்டும். வாங்கினது வாங்கினதாவே இருக்கட்டும். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்களே வச்சுக்கோங்க. ஆனா ஒண்ணு, இங்கிருந்து நீங்க போயிடணும். ஓகே?
అయ్యో, ఎందుకు யாரும் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? నాకు ఈ ప్రాపర్టీయో ఏ ప్రాపర్టీయో பணமோ వద్దు, எதுவுமே வேண்டாம். சொத்து வேணும்னா இவங்க அப்பாவை நச்சரிச்சு நான் நிறைய வாங்கி வச்சிருக்க முடியும். ఇలా చూడండి, நானும் ஒரு கௌரவமான குடும்பத்தை சேர்ந்தவதான். என்னமோ காசுக்காக அடுத்தவ புருஷனை வச்சுக்க வந்தவன் நினைக்க வேண்டாம். நான் அப்படிப்பட்டவ ஒன்னும் இல்ல. இதிகோ இது கூட நான் கேட்கல, அவராதான் கொடுத்தாரு. அவ்வளோ பணம் இருந்து எதுக்கு பாவகாரு? இதோ இந்த புள்ளைய பாருங்க, மாசத்துக்கு ஒரு நாளோ 2 மாசத்துக்கு ஒரு நாளோ தான் அவங்க அப்பாவை பார்த்துட்டு இருக்கான். வருஷத்துக்கு 20 வாட்டி. ஒரு அப்பா 20 நாள் இருந்தா போதுமா? பாவம்ல. சரி, நான் வదిలేండి. இந்த குழந்தைக்காக தான் நான் இவ்ளோ பாடுபட்டுட்டு இருக்கேன். எனக்கு பணம் வேண்டாம் பாவகாரு, சொத்தும் ஒத்து பாவகாரு. என்ன வைஃப்னு கூட அவர் சொல்ல வேண்டாம், இவனை உங்க தம்பி புள்ளன்னு கூட சொல்ல வேண்டாம். ஏதோ ஒரு வேலைக்காரி மாதிரி இந்த வீட்ல ஒரு மூலையில நான் இருந்துட்டு போறேன். என் குழந்தை వాళ్ళ నాన్నని చూస్తూ ఉంటే చాలు, 3 வேளை அன்னம் పెడితే చాలు. சம்பளம் வாங்காத வேலைக்காரியா இங்கே இருந்துடுறேன் பாவகாரு. నాకు ఏది వద్దు, எங்களை போன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
மா, ஏன் அழாதீங்க.
ஓகே சந்தோஷ், அந்த பொண்ணு தான் தெளிவா சொல்லிட்டல்ல, அவளுக்கு பணம் காசு வேணாம், சொத்து சுகம் வேணாம், நட்ராஜனோட சேர்ந்து வாழ்ந்தா போரும்னு. நேர போ, நட்ராஜன் அழைச்சிட்டு வா. இந்த பொண்ணை கூட்டிட்டு வெளியே போக சொல்லு. என்ன சிவகாமி, என்ன சொல்றது சரிதானே?
இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் நான் சொல்றதுக்கு என்ன மாமா இருக்கு? இதுக்கு மேல அவரோட வாழறதுக்கு யாரால முடியும்? என்ன நடக்கணுமோ அது நடக்கட்டும். நீங்க என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு சரிதான் மாமா. நான் என்ன அனாதையா? போதும் மாமா, அவரு இவளோடய போகட்டும்.
மா,
டேய் சந்தோஷ், இந்த பொண்ணு இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் சிவகாமி நிம்மதியா இருக்க மாட்டா. அழுது அழுது மாஞ்சி போயிருவா. போ, உடனே போய் நடராஜனை கூட்டிட்டு வா.
என்ன ஓகேவா?
ஆ.
அவர் பொருளெல்லாம் இதாங்க, சரி பார்த்துங்க.
ஆ,
அப்புறம் நீங்கள் இங்கே ஒரு சைன் போட்டுருங்க. இந்தாங்க இங்கே. Okay.
thank you.
Sir,
ஓ,
நீ எப்போ வேணாலும் கூப்பிடு தல. இவன் எது பண்ணாலும் நான் வந்து சுழுக்கு எடுத்துடுறேன். திரும்பவும் இங்க கொண்டு வந்து சேர்க்கணுனாலும் கூட்டுன்னு வாங்க, நான் பாத்துக்கிறேன். ஏய், ஒழுங்கா போயிருக்கணும். மறுபடியும் குடிகுடின்னு ஆரம்பிச்ச நானே வந்து உன் கையை காலை கட்டி தூக்கிட்டு வந்துருவேன். போ.
ஒழுங்கா இருப்பார், நீங்கள் போங்க.
ஏய், இன்னைக்கு நான் உன்னை கொலை பண்ணி போடுவேன்டா.
அதுக்கு முன்னால நீ போயிடுவாடா. கொலை பண்ற மூஞ்சியை பாரு. உனக்கெல்லாம் என்னைக்கு செத்தா என்னைக்கே பால் தான்.
சித்தாப்ஸ்,
ஆ வரேன். டேய் என்னடா உன் அப்பா என்ன மன்னிச்சிட்டானா? திடீர்னு ரிலீஸ் பண்ணி ஆயிஷன் போற?
நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க சித்தாப்ஸ். You are simply great. வாங்க
என்ன அவன் திடீர்னு மரியாதையாக பேசுகிறான், சித்தப்ஸ்னு வேற கூப்பிட்றான். இன்னும் சரியில்லையே.
சித்தாப்ஸ், வாங்க.
ஆ
அதுக்குள்ளேயே மைண்ட் வாய்ஸா? ஆனால் ஆக்சுவலாக லைட்டாக இழைச்சிட்டிங்க. சரியா சாப்பிடலையா? ஆமாம், இவனுக்கு போடுற சாப்பாடு மனுஷன் சாப்பிடுவானா? ஒன்று பண்ணுவோம், எங்கே நேராக உங்களோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அங்கே போவோம். ஃபுல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போவோம். ஓகேவா? ரெண்டு.
ஆ சம்திங் ராங். எதுக்கு இவ்வளோ பாசத்தை கொட்டுறான் அவன்? ஒருவேளை ஐஷன் போய் போட்டு தள்ள போகிறானோ?
எக்ஸ்கியூஸ் மீ, ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
ஆ உன் பேச்சே சரியில்லை. என்ன
ஐயையோ, மறுபடியும் சந்தேகப்படுறீங்களா? அது ஒன்றும் இல்லை சிதாப்ஸ், வெக்கத்தை விட்டு சொல்கிறேனே. நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நான் தோத்துட்டேன். உங்கள் கூடலாம் போட்டி போட முடியுமா? ச்சே, what a stupid. உங்கள் கூட போய் நீங்கள் வாங்க
நம்மள விட வாய்ஸ் மாடுலேஷன் நல்லா பண்ணுறானே. போய் தான் பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு.
சிதாப்ஸ், போதும் வாங்க.
வாங்கண்ணா எங்க?
ஏன் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? நான் என்ன உங்களுக்கு கடத்திட்டு போய் ஆள் வச்சு அடித்து மர்டரா போட போகிறேன்?
ஆஹா, நம்ம மைண்ட் வாய்ஸில் பேசினதை அப்படியே சொல்கிறானே. போகக்கூடாது. இல்லை இல்லை, நான் வரல. நான் இங்கிறது பக்காவாக க்யூர் பண்ணிக்கிட்டு குணமானே வரேன், நீ போ.
நீங்கள் பக்காவாக குணமாறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். எஸ்கேப் ஆக பார்க்காதீங்க. ஒன்றுக்கு 2 சேனல் வச்சுருக்கிறீங்க, அப்படியே கமுக்கமாக எஸ்கேப் ஆனால் எப்படி?
ஒன்றுக்கு ரெண்டா? என்னடா?
ம், அதான் உங்களோட ரெண்டாவது தெலுங்கு சேனல் நம்ம வீட்டில் தான் தங்கியிருக்கிறாங்க.
நம்ம வீட்டில் தங்கியிருக்கிறாங்களா?
ஆ, அப்புறம் உங்கள் குட்டி சுட்டி டிவி இருக்குல்ல, ஐயோ வெரி க்யூட் பாய், உங்களை மாதிரியே இருக்கிறான். அவனுக்கு நம்ம வீடு ரொம்ப பிடிச்சி போச்சு தெரியுமா?
பண்ணாடா பண்ணாடா, அதுக்காக அவனை நம்ம வீட்டில் தங்க வைப்பீங்களா?
ஏய் ஸ்டாப் it. இப்போ ஒருத்தர்கிட்ட நம்ம பணம் வாங்குகிறோம், உங்ககிட்ட நான் வாங்குறேன்னு வச்சுக்கோயேன், வட்டியும் அசலையும் திருப்பி கொடுத்தாதான் ஒரு மரியாதை, ஒரு ரெஸ்பெக்ட். நீ எனக்கு நிறைய கொடுத்துருக்க, அதில் கொஞ்சம் கொஞ்சம் அதை திருப்பி கொடுக்கணும்ல, அதனால தான் அதெல்லாம் பண்ணேன்.
டேய், ஆனாலும் நீ பண்ணதெல்லாம் ரொம்ப ஓவரா சந்தோஷ்.
சரி, நீங்கள் பண்ணீங்க, அதுக்காக நானும் பண்ணேன். தானிக்கு தினி சரியாகி போயிருந்தி.
டேய், தெலுங்கு வேணா சொல்லிட்டேன்.
ஓகே, நோ ஆஃபென்ஸ், போகலாம்.
இல்லை, ஆக்சுவலாக I like this place very much. நான் இங்கேயே இருந்துக்கிறேன், நீ போ.
நானும் actually even I like you being here, but என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா உங்கள் அண்ணன் ரொம்ப பாசத்தில் தவிக்கிறாரு. என் தம்பி இந்த மாதிரி இடத்துலாம் இருக்கக்கூடாது, உடனே கூட்டுவான்னு எனக்கு ஆர்டர் போட்டாரு. என்னால் அதை பீர முடியுமா?
அதான்டா என் அண்ணன்றது.
ம்,
அவருக்கு என் மேலே எப்பவுமே பாசம் அதிகம்.
ஆமாம்மா.
அவர் தான் நிச்சயமாக உங்ககிட்ட சொல்லி என்னை வீட்டுக்கு தானே அழைச்சிட்டு போற.
வேற ஒன்று கூட்டிட்டு எங்கே போவேன்? நீங்கள் எதுவோ பயப்படுறீங்க சித்தப்ஸ், பயப்படாதீங்க. உங்கள் செகண்ட் சேனலா அவங்களாம் செட்டில் பண்ணி அனுப்பிச்சாச்சு, கால் ஷீட் ஓவர். நீங்கள் தைரியமாக பயப்பட வாங்க.
நம்பி வரேன்டா.
நம்பினோர் கைவிட படார். வாங்க
வரலாமா?
போட.
என்னது டாவா?
அடிங்கோ.
ஏய், நோ பேட் வேர்ட்ஸ்.
அப்போ மூடிட்டு போய் வண்டியில் இருப்போ.
டா வேணா சொல்லிக்கோ.
போட.
Good morning sir.
என்ன இவன் சல்யூட்லாம் பலமாடிக்கிறான்? வீட்டோட அட்மாஸ்பியரே சரியில்லையே.
டேய் தம்பி, என்ன ஃபஸ்ட் டைம் வீடை பார்க்குற மாதிரி முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிற? உள்ளவா, நிறையா விஷயம் உனக்காக வெயிட் பண்ணிருக்குது. வாடி.
ஏய் போ.
நானா.
டேய் சீ போ.
நானா ஏன்?
டேய் போடா அந்த பக்கம்.
ஐயோ
சொல்றேன்.
వద్దు నాన్న, నాన్నగారు ரொம்ப கோவமா இருக்காரு. நீ வா, நம்ம அங்க போலாம். ராரா.
சந்தோஷ் வேணாம், இங்கே பாரு என்னால் முடியல. அந்த விளையாட்டை இதோட நிறுத்திக்கலாம்.
டே லூஸு, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள நிறுத்த சொல்கிற? சி பட.
இத பாருங்க மாமா, இந்த கன்றாவில பார்த்தா எனக்கு படபடன்னு வருது. தயவு செஞ்சு என்ன எதுன்னு பேசி அனுப்புங்க.
சிவகாமி
என்னடா மரம் மாதிரி நிக்கிற? என்ன முடிவு பண்ண?
என்ன சொல்றீங்க? என்ன முடிவு?
இவனை கேட்டு பிரயோஜனம் இல்லை. சிவாமி, நீ என்ன சொல்ற?
இதுல புதுசா நான் என்ன மாமா சொல்ல போறேன்? அப்ப சொன்னதுதான் இப்பவும். என்ன கேட்டா எல்லாமே நடக்குது. அதான் குப்பைய தூக்கி வீசுற மாதிரி என்ன வீசிட்டாங்கல்ல. இனி நான் பேசுறதுக்கு என்ன மாமா இருக்கு? அங்க பாருங்க, என்னமோ புதுசா கல்யாணமான ஜோடி மாதிரி பக்கத்துல பக்கத்துல உரசிட்டு நிக்கிறாங்க.
அத்தை, நீங்க எதுக்கு அழறீங்க?
அழாம என்ன பாரதி செய்யறது? அதான் எல்லாமே போயிடுச்சு. எனக்குன்னு என்ன இருக்கு மாமா? எனக்குன்னு எதுவும் வேண்டாம் மாமா. அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அவங்களே எடுத்துக்கிட்டோம். என்ன தயவு செஞ்சு விட்டுற சொல்லுங்க, எனக்கு அது போதும்.
அத்தை அழாதீங்க, ப்ளீஸ் அழாதீங்க. அத்தை அழாதீங்க. அத்தை நீங்க எதுக்கு விட்டு கொடுக்கணும்? நீங்களா தப்பு பண்ணீங்க? அழாம தைரியமா பேசுங்க.
ஏய் நகுது போ.
To be with you. Yeah, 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 yeah. To be with you. Yeah, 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 yeah. Won't you let me be the one for you? You never let me, let me, let me be together with you.
Santhosh.
Won't you let me be the one that's meant for you? You never let me, let me, let me be together with you. Can I ever, ever be the one for you? Be the one and only one meant to be with you.
டேய், நிறுத்துங்கடா. என்ன ஓடி பிடிச்சு விளையாடுறீங்க? இது என்ன பார்க்கா?
அண்ணே, அவதானே வேணும், பக்கத்துல பக்கத்துல வந்து நிக்கிறா.
சீ, நிறுத்துறா. அசிங்கமா இருக்கு. இது கௌரவமான குடும்பம்டா, லாட்ஜ் இல்ல. டேய், இந்த நிமிஷம் முடிவு பண்றா. உனக்கு இந்த பொண்ணு வேணுமா, சிவகாமி வேணுமா?
ஐயோ அண்ணே, இந்த பொண்ணு யாருன்னு எனக்கு தெரியாதுண்ணே. எனக்கு எப்பவுமே சிவகாமி தானே வேணும்.
ராஸ்கல் கூசாமி நாடகம் போடுறான் பாரு. டேய், அவன் ஏதோ டாக்குமெண்ட் கொடுத்தாங்க, எங்கடா அது?
டாக்குமெண்ட் எடுத்துட்டா.
இவ யாருன்னு தெரியாம இவளுக்கு இவ்வளவு பெரிய பங்களா வாங்கி கொடுத்துருக்கிற.
அண்ணே, இவளுக்கு என்ன நான் பங்களா வாங்கி தர போறேன்? எவனோ வாங்கி தந்திருக்காண்ணே.
சீ, பொய் சொல்லாதடா. வயசாக்குல இந்த பங்களா வாங்கி கொடுக்க உனக்கு ஏது அவ்வளவு பணம்?
வயசாகு பங்களாவா?
எப்ப இவன் இவளுக்காக கூசாமி இவ்வளவு தூரம் பொய் சொல்றானே, இனிமே உனக்கு இந்த வீட்டுல எனக்கு கிடையாது. அவளை கூட்டு வெளியே போ.
அண்ணே, மறுபடியும் என்ன துரத்துனீங்கன்னா எங்கண்ணே போவேன்?
எங்க போய் அதுல எழுதி வச்சிருக்கேன் பங்களா, போய் அங்க போய் இருப்போம்.
ஏமாமா, உங்க பேர்ல சொந்தமா ஒரு பேங்க் அக்கவுண்ட் கூட இல்லைன்னு சொன்னீங்க. இப்ப இந்த 6 கோடி ரூபாய் வைசாக் பங்களா திடீர்னு உங்க பேர்ல எப்படி முளைச்சது?
சந்தோஷ் கூட சேர்ந்து என்னை மாட்டி விட்டுட்டு என்ன கேள்வி வேற கேட்குறாளாவோ?
பெரியப்பா, இந்த ஆள் 1ஆம் நம்பர் திருடன், பெரிய அயோக்கியன். இது இந்த பொம்பளை சொன்னதுனால இந்த ப்ராப்பர்ட்டி விஷயம் தெரிஞ்சுது. இன்னும் இந்த ஆள் இந்த வீட்டுல இருந்து என்னெல்லாம் திருட்டி வச்சிருக்கானோ யாருக்கு தெரியும்? இவனை நம்பாதீங்க.
டேய், என்னடா அப்பான்ற கன்சிடரேஷன் எல்லாமே இப்படி பேசுற?
ஏய், மவனை பெரியப்பா இருக்கான்னு பல்லெல்லாம் உடைக்காம இருக்கான். இல்லைன்னா இதே இடத்துல அடிச்சு கொன்னுடுவேன். என்ன சொன்ன? அப்பனா இந்த அப்பா ஆட்டுக்குட்டி உறவெல்லாம் எப்பயோ முடிஞ்சு போச்சு. முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளில போ. என் அம்மாவை எப்படி பாத்துக்கணும் எனக்கு தெரியும்.
டேய் ராஜேஷ், அந்த ஆள்கிட்ட உனக்கு என்னடா பேச்சு வண்டி கிடக்கு? அவருக்கும் நமக்கும் தான் எந்த ஒட்டுறவும் இல்லன்னு ஆயிடுச்சுல, அதுக்கப்புறம் எதுக்குடா அந்த ஆள்கிட்ட பேசிட்டு இருக்க?
முட்டாள் முட்டாள், அறிவு இல்லை உனக்கு. அவன் தான் சொல்றானா, உனக்கு புத்தி எங்கடி போச்சு? இப்ப எதுக்கு ஒப்பாரி வைக்கிற? நான் என்ன செத்தா போயிட்டேன்? முட்டாள் முட்டாள்.
டேய், உன்னை அடிக்க கூடாதுன்னு பார்த்தா என் அம்மாவே பேசுற நீ. உன்னை
ராஜேஷ், ఏంటిది? ஆயிரம் தான் இருந்தாலும் நானகாரும் நானகாரே. என் கண்ணு முன்னாடி உன்னை இவரை அடிக்க விட மாட்டேன்.
பாத்தியா பாரதி?
நான் கொன்னுட்டு அப்புறம் இவரை அடி.
అన్నయ్య అన్నయ్య, నాన్నని కొట్టొద్దు అన్నయ్య.
சின்ன
ஏய், யாரு நீங்களா? நீங்க என்ன காப்பாத்துறீங்களா? டேய் அட்ரா, வந்து அட்ரா. இவளுக்கு நீ அடிக்கிறதே பெட்டர். அட்ரா.
ஐயோ,
டேய், இதுக்கு மேல இந்த கன்றாவினால பாத்துக்கிட்டு இருக்க முடியாது. சந்தோஷ், இவங்களை முதல்ல வெளியே போய் சொல்லு.
அண்ணே நீங்களே இப்படி சொல்லிட்டா நான் செத்து தானே போகணும்.
டேய், இதெல்லாம் மான ரோசம் இருக்கிறவன் சொல்ல வேண்டிய பேச்சுடா.
அண்ணே இங்க நடக்கிறது எல்லாமே பொய்ண்ணே.
நிறுத்துறா, உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு.
அண்ணே சி.
டேய் சந்தோஷ், இந்த கன்றாவி எல்லாம் இன்னும் என்னால பாத்துட்டு இருக்க முடியாதுடா. முதல்ல இவங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து வெளியே போய் சொல்லு.
நிறுத்துடா. எதுக்கு எடுத்தாலும் வெளியில போ வெளியில போன்னு சொன்னா என்னடா அர்த்தம்? வெளியில நம்ம என்ன பேசணுங்கிறத மறந்துட்டியா? இதை பாருமா, இந்த பையனோட இந்த வீட்டுல நீ தங்க முடியாது. சிதம்பரம் சொன்ன மாதிரி இது சிவகாமியோட வீடு. சிவகாமியோட வாழ்க்கையை பங்கு போடுறதோ இந்த பையனோட இந்த வீட்டுல தங்குறதோ நடக்காத காரியம். இதை பாருமா, இதுக்கு முன்னாடி நீ எங்க இருந்தியோ அங்கேயே உன் பையனோட போய் இரு. அதுக்காக உன்னை சும்மா போக சொல்லல. உங்க எதிர்காலத்துக்கு தேவையான எவ்வளவு வேணுமோ அதை தரோம், வாங்கிக்கிட்டு போ.
బావగారు, என்ன அவ்வளவு மோசமான பொண்ணுன்னு நினைச்சிட்டீங்களா? நான் மோசమైతే நட்ராஜ் பாவாவை கேட்டா கொடுக்க மாட்டாரா? இந்த சொத்தை வேணான்னுட்ட, அதுக்கு மேல நீங்க என்ன காசு தந்துட போறீங்க? இது மா இல்லு, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். அப்படி நீங்க அனுப்புனா நான் பொணமாதான் போவேன். இது ஒட்டண்டி.
இதை பாரு, அப்படியெல்லாம் பேசாதம்மா. உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. உனக்கு சொந்தம் சொல்ல அப்பா அம்மா அண்ணன் யாராவது இருக்காங்களா?
మాకెవ్వరూ లేరండి. నువ్వు రారా, కూర్చో.
டேய் டேய், அவ எங்க உட்கார்ந்திருக்கா பாருடா. உன்னை அம்மா மாதிரி வளர்த்த அண்ணி படத்துக்கு உட்கார்ந்திருக்கிறான். வெக்கமா இல்ல? இதுக்கு நீ நாக்க பிடிக்கிட்டு சாகலாம்டா.
ஓ அண்ணே, இவ யாருன்னு எனக்கு தெரியல அண்ணே. ஐயோ பத்ரி சார்,
நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல நடராஜா.
சார்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வாங்க.
சிவகாமி.
சிதாப்ஸ், அப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னது?
டேய் இடியட், நீ பண்ணது அத்தனையும் Drama ன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா உன் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு.
Every action has got an equal and opposite reaction. Newton's law, physics. அதை வாழ்க்கையிலையும் அப்ளை பண்ணலாம். இப்போ நீ வேணாலும் காட்டு கத்து கத்தி நான் ஒன்றும் பண்ணல, நான் ஒன்றும் பண்ணல, சந்தோஷ் தான் பண்ணான்னு சொல்லி பாரு, யார் நம்புறாங்கன்னு. நீ என்னெல்லாம் பண்ணியோ அதெல்லாம் திருப்பி ரிவர்ஸ் உனக்கே வரும். நீ அனுபவிச்சு தான் ஆகணும்டா. டேய்
ఏంటి బావా అంత కోపంగా ఉన్నావు?
கையெடு.
ஷோ.
பாவா, எதுக்கு அந்த கோபம்?
ஆ ஏய் சீ, முதல்ல சொன்னா உனக்கு புரியாது.
ஆ
என் ஒய்ஃபு சிவகாமே இவ்வளோ உரிமையா என் பக்கத்தில் உட்காந்தது இல்லை. இடியட்.
டேய் பாவா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.